ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்கிறார் திருவள்ளுவர். காலத்தால் அழியாத கல்வி செல்வம் ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் எண்ணிலடங்காதது. குறிப்பாக சமூகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் அடித்தட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு குழந்தை கல்வி கற்று முன்னேறும்போது அந்த முன்னேற்றம் சமூகத்தையும் ஒரு சேர முன்னேற்றுகிறது. அதற்கேற்ப ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளை உருவாக்குவதில் அரசு கல்லூரிகளின் பங்களிப்பு அளப்பரியது. குறிப்பாக தொழில் கல்வியில் சேலம் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களின் உயர்கல்வி கனவை சேலம் அரசு பொறியியல் கல்லூரி பூர்த்தி செய்து வருகிறது. 1966ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இக்கல்லூரி கடந்த 58 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது. 1983ஆம் ஆண்டு வாக்கில் இக்கல்லூரியில் சேர்ந்து இளநிலை தொழில் கல்வியை பயின்று முடித்த சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டையைச் சேர்ந்த நெசவாளரின் மகனான வெங்கடாஜலம் நெய்வேலி NLC நிறுவனத்தின் இயக்குநராக உயர்ந்துள்ளார். அரசு கல்லூரி அளித்த உயர்கல்வி வாய்ப்பும் கல்வி ஊக்கத்தொகையும் தன்னை மட்டுமன்றி குடும்பத்தின் நிலையையும் உயர்த்தியுள்ளதாக பெருமிதத்துடன் கூறுகிறார் அவர்.
இந்த இன்ஜினியரிங் காலேஜஸில் நமக்கான தேவைகளை மட்டும் பூர்த்தி பண்ணுறது இல்லாமல் ஸ்காலர்ஷிப் மற்ற ஊக்குவிப்பும் இருக்கிறதுனால எங்களால் வந்து இதை எளிதாக படிக்க முடிஞ்சது. எளிதாக படித்த நான் மட்டும் இல்லை, என் கூட சேர்ந்து என்னோட சேர்ந்து பலர் படித்தவங்க இன்றைக்கி ஒரு நல்ல நிலையில் இருக்காங்க. இந்த நல்ல நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க படித்தாங்க அப்படிங்கிறத மட்டும் ஒரு காரணமாக சொல்லாமல், அதையும் மீறி இந்த கவர்மெண்ட் காலேஜஸ், இந்த அரசினர் பொறியியல் கல்லூரிகள், அதை சார்ந்த நம்முடைய கல்வித்துறையினுடைய அரவணைப்புன்னே சொல்லுவேன் நான்.
தான் பயின்ற சேலம் அரசு பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நெய்வேலி NLC நிறுவன இயக்குனர் வெங்கடாஜலம் 488 மாணவ மாணவியருக்கு பட்டப்படிப்பு சான்றிதழை வழங்கினார். அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் கலந்தாய்வின் அடிப்படையில் இடங்கள் நிரப்பப்படுவதால் மாநிலம் முழுவதிலும் இருந்து குறைந்த கட்டணத்தில் ஏராளமானோர் கல்வி பயின்று வருகின்றனர். தனியார் கல்லூரிகளில் லட்சக்கணக்கில் கட்டணம் கட்டி படிக்க முடியாத குடும்பங்களைச் சேர்ந்த மாணவிகள் அரசு கல்லூரியில் கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியதால் உரிய வேலைவாய்ப்பு கிடைத்து குடும்பங்களின் பொருளாதார நிலையை மாற்றியமைத்துள்ளனர்.
ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் படிக்கணும்னா நமக்கு வந்து பல லட்சங்கள் வந்து செலவாகும். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு 10,000க்குள்ளார கூட எங்களுக்கு வந்து இருக்காது, ரொம்ப கம்மி தான். அதுலேயும் வந்து எங்களுக்கு ஸ்காலர்ஷிப்னு நிறைய திட்டங்கள் வந்து கொடுத்தாங்க.
என்னோட பிஜி டிகிரியை நான் என்னோட ஸ்டைஃபன் அமௌண்ட் வச்சு நான் படித்து முடிச்சிட்டேன். ஃபேமிலியை டிபெண்ட் பண்ணாமல் நான் எம்இ ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வாங்கிட்டேன்.
குறைந்த கட்டணம் மட்டுமல்லாது அரசு கல்லூரி ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பும் அரசு வழங்கும் கல்வி ஊக்கத்தொகையும் சமூகத்தில் அடித்தட்டு நிலையிலிருந்து ஆயிரக்கணக்கான குடும்பங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நேர்மறையாக நகர்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.